அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான அழகான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, அதாவது மதுரை டு ராமேஸ்வரம் போகக்கூடிய four way track main bypass road. அதில் வந்து பார்த்திங்கன்னா நியர் மானாமதுரை, அங்கே வந்து ஒன்பது ஏக்கர் அறுபது சென்ட் ஆன் ரோட்டில் பைபாஸில் அவைலபிள் இருக்குங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. அந்தளவுக்கு ஃப்ரீக்குவன்சி ரொம்ப அதிகமாக உண்டு. ப்ரைவேட்டும் சரி, கவர்மெண்ட் செக்டாரும் சரி. அது மாதிரி மக்களுடைய போக்குவரத்துங்கிறது இங்கே டெய்லி உண்டு. ஸோ வியாபார ஸ்தலங்கள் உள்ள ஊருங்கிறது மதுரை. அதனால் மக்களுடைய போக்குவரத்து அதிகமாகவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஏக்கர் அறுபது சென்ட் அவைலபிளாக இருக்குது ஆன் ரோட்டில். இதை வந்து அவங்க மொத்தமாக கொடுக்குறதா தான் சொல்லியிருக்காங்க, பிரித்து வாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு தகவலும் உண்டு. இதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அந்த ரேட்லேருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். எப்போ அப்படின்னா சைட் விசிட் முடித்து உங்களுக்கு இந்த இடம் ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சிட்டிங்க்கு வரும்போது நெகோஷியபிள் அப்படிங்கிற ப்ராசஸ் பற்றி நம்ம பேசிக்கலாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியலுக்காக வந்து ரொம்பவே பிரயோஜனப்படும். நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் கட்டுறது, லாட்ஜஸ்ஸு, அது மாதிரி ஹோட்டல்ஸு, வேறு வந்து கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, அதுக்கெல்லாமே ரொம்ப பிரயோஜனப்படும். இது பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.